ரெண்டு வருடங்களாக உடல் முழு எரிவு, வயிற்று வலி, காலெல்லாம்
ஜீசஸ், இந்த மகனை தாக்கும் எல்லா பொல்லாத ஆவிகளையும் கடிந்து கொள்ளுகிறேன் இயேசுவின் நாமத்திலே. எந்தெந்த பலிபீடங்கள் மேலாக பலிகள் செலுத்தப்பட்டிருக்கிறதோ, இருளின் ஆவிகளோடு உடன்படிக்கைகள் பண்ணப்பட்டிருக்கிறதோ, அந்த உடன்படிக்கையை முறிக்கிறேன். இந்த மகன் மேலாக இருக்கிற இந்த ஆவியினுடைய அதிகாரத்தை முறிக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. இந்த எரிவுகள், இந்த ஆவிகளால் உண்டாயிருக்கிற எல்லா தாக்கமும் இப்பொழுதே நீங்கி போக கடவது. நீ மறைந்திருக்க முடியாது. உன் கிரியை நான் அழிக்கிறேன். மகனை விடுவிக்கிறேன், ஆத்மாவை விடுவிக்கிறேன், இந்த சரீரத்தின் ஒவ்வொரு அவயவத்தையும் விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. I break this yoke now. Leave. பாருங்க, இப்போ அந்த இது இருக்கான்னு
தலைவலிக்கு தான் முகம் எரியுதான். இப்போ.
இப்பயுமா இயேசுவின் நாமத்தில் லீவ். பாருங்க, இப்போ தலைவலிக்குதாண்டு போய் முகம் எரியுதா
ஓ ஓ
பாருங்க. இப்போ போயிட்டு.
ஓ.
God bless you, man.